வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து என்னென்னு வந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கலா சீட்ஸில் நம்மளுடைய கிராப் ஷோ போயிருந்தேங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏற்கனவே ஒரு காணொலி கொடுத்துருந்தேன். இன்னைக்கு வந்து அதில் வந்து டொமேட்டோ வெரைட்டிஸ் வந்து என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் முதல் வீடியோ அப்படின்னா Agri Times அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போடுங்க. இது எதற்காகனா அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர்றதுக்காக. இப்போ இதெல்லாமே வெரைட்டிஸுங்க, இதெல்லாமே பாருங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து டிஸ்பிளேக்கு வச்சிருந்த இடங்க, என்னென்ன வெரைட்டி எப்படி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. தக்காளியோட வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்த நண்பர்களே, இது வந்து நம்ம நேரடியாக போயிருந்தோம். இனி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு பார்த்துடலாமுங்க.
One seven nine three.
ஃபீல்டில் எப்படி எப்படி இருக்குங்கிறத நம்ம அங்கே கண் கூட பார்த்தோம். நல்லா மெயின்டெனன்ஸில் வச்சுருந்தாங்க கிராப்பு, எது எது எப்படி எப்படி காய் இருந்தது, செடியினுடைய வெரைட்டியினுடைய தகவல்கள் இது எல்லாமே நல்லா பார்த்தோங்க.
Hard rock இருக்குது, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. தக்காளி ஹார்டாக இருக்குது. Hard rock keeping quality.
அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்த வெரைட்டிகள் வந்து ஸ்பீடுன்னு சொல்லிட்டு ஒரு ரகமும், அப்புறம் ஆப்பிளில் வந்து ஒரு ரெண்டு ரகமும் இருந்ததுங்க. அதோட டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாமே போக போக பார்ப்போம் பாருங்க.
You are looking for size good, keeping quality good. But another problem you are not looking, virus. Look at their virus, that virus.
Virus, yes yes yes.
Tamil Nadu here is a no virus area. Your area going full virus coming.
Full virus இருக்கு.
Uh, so don't wait for a wrong product.
Curl virus, don't. Okay okay. இதாங்க ஹார்ட் ராக்காக இருக்குது.
ம் ம்
கீப்பிங் குவாலிட்டிக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வைரஸ் இல்லை.
வைரஸ் இருக்குது.
ஹார்ட் ராக்கா?
ஒன் செவன் டபுள் த்ரீ.
ம் ம்
ஹார்ட் ராக்கா? ஹார்ட் ராக் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை சொல்கிறேன், வைரஸ் இருக்குது.
இல்லை, இதில் வைரஸ் இருக்குங்கிறாரு.
இல்லை, இது வந்து ஹார்ட் ராக் கூட சொன்ன மாதிரி கீப்பிங் குவாலிட்டிக்கு நல்லா இருக்குது. பட் ஆனால் வைரஸ் தான். Yellow mosaic virus.
ஆகாது. ஆனால் அங்கே
Hey, one double seven three tomato.
ஒரு சாரோட அப்பா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது.
Indeterminate variety, Tamil Nadu not suitable. So don't. Uh, is a lal, lal you are saying, so this is a lal. Okay. But indeterminate.
Sir, இது one once upon a time once upon a time Tamil Nadu in sowing.
That is Indo American
Indo American.
இல்ல, இதுல இதுல ஒன்று வந்து ஜிஞ்சண்டாவில் ஒன்று.
இதுல நோன்யூலையும் வந்தது. நோன்யூல ஒன்று ஏதோ ஒரு வெரைட்டி வந்துச்சு இல்லைங்க சார்.
ஃப்ரூட் வேணா செம ரெட்.
ம் கலர்.
கீப் ரொம்ப இதாக இருக்கும் keeping quality.
Summer purpose good, but rainy season it is a cracking problem coming. So that's only we are not convincing about this product because Tamil Nadu it is for every two months one time rain is definitely come.
சம்மருக்கு செடி வளராது இல்லை சார், அந்த டைம்ல இது ரொம்ப நல்லா வளரும்.
ம் அந்த டைம் வந்து ம் தாங்காதுங்க.
ஆனால் ரெய்னிக்கு வந்து பழம் வந்து கொஞ்சம் இது வெடிப்பு வரும்.
வெடிப்பு வரும் இல்லைங்களா?
பட் ஹாட் சம்மருக்கு நல்லா இருக்கும்.
ஹாட் சம்மருக்கு நல்லாயிருக்கும்.
பிரகதிங்க.
ஆமாம், பிரகதி.
Good quantity we are introduction Market, Krishnagiri, Rayakottai, Oddanchatram, Dindigul, Salem, all area this product performance is very very superior. Heavy yielding product.
difference இது பிரகதி, இது ஸ்பீடுங்க.
ம்
இது வந்து
Sir, one week early compare with another variety.
சம்மருக்கு
சம்மருக்கு வந்து நல்லா இருக்கு சார். சம்மருக்கு செடி வளராது இல்லைங்க, அந்த டைம்ல இது போடலாம்.
ஸ்பீடு வந்து ரெய்னிக்கு போடலாம்.
ரெய்னிக்கும் போடலாம். இதோட மெயின் அட்வான்டேஜ் வந்து சைஸ் மெயின்டெனன்ஸ் சார். கட் அந்த எண்பது டு தொண்ணூறு கிராம் வருது அப்படின்னா லாஸ்ட்.
சுத்தமா பேசுங்க.
அப்படியே வந்துட்டு.
ஆமாம்
எல்லாத்துக்கும் இந்த இவரு ருத்ரசாமி மட்டும் சொல்றீங்க, அந்த எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி பேசுங்க. டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்க. அதாவது இந்த டொமேட்டோ ஏரியாலேருந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடுக்கும் ஸ்பீடு பிரகதி அது ரெண்டுக்கும் ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி போடுறாங்க. அதோட அதே மாதிரி இப்போ அங்கே சீட்ஸ் வந்து பார்த்துருக்காங்க ஒன் செவன் நைன் த்ரீ.
சார். இப்போ தமிழ்நாடு இதில் வந்து இந்த இந்த பிளாக் ரவுண்டு ப்ளஸ் வந்து இந்த குரோம்
Very heavy yielding product, sir. One week early, one week சீக்கிரமா வரும் sir, compare with another variety. And uh, seven eight harvest also, after that also fruit size not reduced.
ம்
Size maintaining. Virus purpose also very good, tolerance product. Good for a rainy season and mild summer, summer.
Hard rack இருக்குங்களா?
Bunch തന്നെ one K G.
என்ன sir? Ah, one bunch.
ഒരു bunch one K G ഉണ്ട്. ആ
Ah, fruit setting. That's why தக்காளி is <laughs> market price is slow down, two rupees, five rupees, seven rupees. அவ்வளோக்கு ரிஸ்க் இல்லை சார் தக்காளி ஃபார்மிங்கு.
ഉം ഉം ഉം.
அதை யூரியா கொடுத்தாலும் மதி, இவருக்கு யூரியா கொடுத்தாலும் மதி, அது பாட்டு காய்ச்சி கொண்டே இருக்கும்.
ആ, നമ്മൾ ആകെ പാലക്കാടേ ഉള്ളൂ. ആ, ഇവർക്ക് മതി. ഇവർക്ക് നമുക്ക് അവിടെ മുതലാവില്ല.
ஆ, முதல்ல இல்லை.
പാലക്കാട് മാത്രമേ ഉള്ളൂ. വടകരപ്പതിയും
ஆ, மார்க்கெட் இல்லை தக்காளி.
ആ തക്കാളിക്ക് മാർക്കറ്റുള്ളൂ.
அது ஃபுல்லாக உடுமலை இல்லை கச்சவடக்காரர்.
വലിയ போட்டு போடுங்க, கையில் போட்டு.
நீங்கள் எடுக்கலாமா? எடுக்கலாமா?
ஃப்ளாட் ரவுண்ட் மதனுக்கு செட் ஆகும்.
ஆமாங்க. ம்
ஃப்ரூட் பேரிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு
என்ன சார்?
இல்லையா சார், நிறைய இருக்கு சார்.
அதாவது கம்பேர் பண்ணி ஸ்பீடை கம்பேர் பண்ணி, ஆனால் கலர் வைஸ்
ஆனால் சைஸ் வந்து ட்ராப் ஆகும் போல தெரியுது
sir.
உங்களுக்கு க்ரீன்
ஸ்பீடை விட, இல்லைங்களா?
Yield wise sir, compare to speed to one double seven three
மேலே வரையில காய ஃப்ரூட்டோட ஸ்பீடு வந்து
sir Sir துரை, இப்போ கொஞ்சம் போட்டோ கொஞ்சம் ஷோ பண்ணி பாரு சார்.
fruit bearing.
இப்போ ஸ்டாண்டிங் பிளாட் இருக்கா சார் ஒட்டன்சத்திரம்க்கு? ஆ, நல்ல ரிசல்ட் இருக்கு sir. Better the result sir.
one Double seven த்ரீங்களா?
ஸ்பீடே
ம் இது ஒன் டபுள் செவன் த்ரீ இது
ஆ ஆ அல்ல அல்ல, ஸ்பீடு விடாங்களா? ரெண்டுமே நல்லா இருக்கு.
சார். இப்போ சிம்பிளாக அது ஒயிட், அது ஃபுல் ஒயிட்டுக்கு
இல்லை, ரெண்டுக்கு பார்க்கல எதுக்கு?
ஃபுல் ஒயிட்டுக்கு க்ரீனிஷ்க்கு எடுத்துக்கலாம்.
நீங்கள் எடுத்துக்கலாம். இது நீங்கள் க்ரீனிஷ் எடுத்துக்கலாம்.
இதே புது product sir,
இல்லை sir,
Okay okay.
study going on.
இல்லை சார். சார் இது வந்து அது வந்து ஒயிட்டு, இது க்ரீன், அந்த இது வித்தியாசம். லைட் க்ரீன், அதனால கொஞ்சம்
ம் ஸ்பீடை விட
இதுதான் இதுதான் கொடுத்துருக்கேன்.
இது கொடுத்துருக்கீங்களா? One eight seven three.
நல்லா இருக்குங்களா தினேஷ்?
One one eight seven three நல்லா இருக்குங்க இது. இது விட்டு அது நல்லா இருக்கும் போல தெரியுது. ம்
இதுதான் நல்லா இருக்கு ஒன் செவன் செவன் த்ரீ. ஆனால் அது மேலே லீஃப் சரியில்லை. இது நல்லா இருக்குது.
இது லீஃப் நல்லா இருக்கு.
மேலே இது ரீக்ரோத் பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், ரைட் ரைட்.
இதுதான் வேணும் வெரைட்டி.
இது வந்து ஆப்பிள் ரகமுங்க.
ம்
இது போடுற ஃபார்மரு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.
இல்லைங்க, இது வரைக்கும் தான். இது வேற.
இது வரைக்கும் தான்.
ஏன்னா இது இது என்ன வெரைட்டி? இது
One eight seven three
ஒன்று அந்த ஒன் எயிட் செவன் த்ரீ.
seven three ரெண்டு ஒன்று தான்.
இது அது ஒன்று தான் சார்.
அங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடியுது.
இல்லை சார், இது வந்து இப்போ கொஞ்சம் பாப்புலர் வெரைட்டின்றதுனால.
Sir வாங்க sir.
Sir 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 calling sir.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ஒன்று தானுங்க. தளவு நல்லா தான் இருக்குது பாருங்க.
இப்போ ஒன்று இப்போ.